டெல்லி அட்டாக்கின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் பாகிஸ்தான் பத்திரிகையாளர் போட்ட பதிவு டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் கார் வெடித்த வழக்கில் பதிமூன்று பேர் பலியாகினர் இதன் பின்னணியில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் சதித்திட்டம் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது இந்த நிலையில்தான் டெல்லி தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் உள்ளதாக அந்த நாட்டைச் சேர்ந்த பத்திரிகையாளர் தெரிவித்திருப்பது அதிக கவனம் பெற்றுள்ளது டெல்லி செங்கோட்டை அருகே மெட்ரோ ரயில் நிலையத்தில் ஒன்றாவது நுழைவு வாயிலில் நேற்று முன்தினம் மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணிக்கு சென்று கொண்டிருந்த ஹூண்டாய் ஐ டுவெண்டி கார் வெடித்து சிதறியது இதில் பதிமூன்று வாகனங்கள் எரிந்த நிலையில் பதிமூன்று பேர் பலியாகினர் டெல்லி போலீசாருடன் என்ஐஏ எனும் தேசிய புலனாய்வு முகமையும் விசாரணையை தொடங்கியுள்ளது வெடித்து சிதறிய ஹூண்டாய் ஐ காரை ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த டாக்டர் உமர் ஓட்டிச் சென்று இந்த கொடூர தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது காரில் டெட்டனேட்டர் அம்மோனியம் நைட்ரேட் எரிபொருள் எண்ணெய் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி உமர் வெடிக்க செய்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன மேலும் இந்த தாக்குதலின் பின்னணியில் ஜம்மு காஷ்மீரில் கைதான டாக்டர் அதில் அகமது ராதர் ஃபரிதாபாத்தில் டாக்டர் முஜாமில் ஷக்கீல் உள்ளிட்டவர்களுக்கு தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது இவர்கள் இரண்டு பேர் கைதானதால் தான் உமர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது மேலும் இவர்களுக்கு பாகிஸ்தானின் ஜெய்ஷ் முகமது பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது இந்த பயங்கரவாத அமைப்பின் நிறுவன தலைவராக மசூத் அசார் உள்ளார் இவர் நம் நாட்டில் பல்வேறு தாக்குதல்களை நடத்தியுள்ளார் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஜம்மு காஷ்மீரின் புல்வாமாவில் காரில் சென்று தற்கொலை படை தாக்குதல் நடத்தப்பட்டது அதில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் இறந்தனர் தற்போதைய டெல்லி தாக்குதலிலும் கார் ஓட்டிச் சென்றதாக கூறப்படும் உமர் புல்வாமா பகுதியைச் சேர்ந்தவர் இதனால் தான் இந்த தாக்குதலின் பின்னணியில் ஜெய்ஷி முகமது பயங்கரவாத அமைப்புக்கு தொடர்பு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது இப்படியான சூழலில் தான் தற்போது பாகிஸ்தான் பத்திரிகையாளர் தாஹா சித்திக் எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு செய்துள்ளார் அதில் டெல்லி தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் உள்ளதாக கூறியுள்ளார் இது பற்றி அவர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்லியில் பயங்கரவாதம் நடந்துள்ளது இஸ்லாமாபாத்திலும் பயங்கரவாதம் நடந்துள்ளது பாகிஸ்தான் ராணுவம் தனது தற்கொலை படையினரை தனது சொத்தாக கூறி வரும்போது இரு நகரங்களிலும் தாக்குதல் நடந்துள்ளது பாகிஸ்தான் ஜெனரல்கள் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விவகாரங்களில் பயங்கரவாதத்தை பயன்படுத்துவதை நிறுத்தும் வரை தெற்காசியாவில் அமைதி என்பது இருக்காது என்று தெரிவித்துள்ளார் இதன் மூலம் டெல்லி தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் இருப்பதாக வெளிப்படையாக அறிவித்துள்ளார் தாகா சித்திக் பாகிஸ்தானில் பத்திரிகையாளராக இருந்தாலும் கூட தற்போது அவர் அங்கு இல்லை பாரிஸ் நகரில் உள்ளதாக கூறப்படுகிறது